இப்போ பொன்னாங்கண்ணி சாம்பாருக்கு பார்த்தீங்கன்னா சைடிஷாக முட்டை தொக்கு வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 6 முட்டை வேக வச்சு, முட்டை பத்தாதுங்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு, அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு முட்டை சேர்த்து ஒரு 7 முட்டையை வந்து வேக வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி சாம்பாருக்கு வந்து அரை டம்ளர் வந்து துவரம் பருப்பும் ஒரு டம்ளர் வந்து மைசூர் பருப்பும் சேர்த்து வந்து குக்கரில் வேக வச்சிடலான்ட்டு எடுத்திருக்கேன். இது நீங்கள் மைசூர் பருப்புலாம் வந்து பாசி பருப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து 6 பல்லு வந்து பூண்டு சேர்த்து நல்லா பருப்பை வந்து அலசிட்டு வந்து ஸ்டவ்வில் வச்சிடலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து காரத்திற்கு பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி நடுவில் கீறிட்டு அதை கூட கொஞ்சம் தக்காளி சேர்த்து சேர்த்து நான் வந்து வேக வச்சுட்டேன். கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருக்க டம்ளரில் 2 டம்ளர் வந்து இந்த சிவப்பு நாடு சிவப்பு அரிசி தான் எடுத்திருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இதில் 2 டம்ளரும் அதுக்கப்புறமா நார்மல் புழுங்கல் அரிசியில் ஒரு டம்ளர் மிக்ஸ் பண்ணி நான் வந்து ரைஸுக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நெத்திலி வந்து எடுத்திருக்கேன். நெத்திலி வந்து வந்து நான் சைடிஷாக வந்து தொக்கு செய்யலாம் அப்படின்ட்டு நெத்திலி தொக்கு, பொடி நெத்திலி தான் இது. இது வந்து க்ளீன் பண்ணியே வரும், சுத்தம் பண்ணியே வரும், முள் எதுவுமே இருக்காது. க்ளீன் தலையெல்லாம் எடுத்துருவாங்க, க்ளீன் பண்ணதான் ஆல்ரெடி க்ளீனாக இருக்கும். நம்ம கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அலசி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து இந்த பொன்னாங்கண்ணி தான். இது வந்து பச்சை பொன்னாங்கண்ணி தான். இது இந்த பொன்னாங்கண்ணி தான் இன்றைக்கி வந்து எடுத்திருக்கேன். இது வந்து இங்கே வந்து இப்படி தான் கிடைக்குது. சிகப்பு பொன்னாங்கண்ணி ரொம்ப ரேர் தான் சிங்கப்பூரில் கிடைக்கிறது. இந்த பொன்னாங்கண்ணி தான் இங்கே வந்து அதிகமாக கிடைக்குது, மார்க்கெட்டில் வந்து கிடைக்கிறது தான். இதை வந்து கழுவிட்டு இந்த மாதிரி சிசர் வச்சு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ முட்டை தொக்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தாச்சியில் நல்லெண்ணெய் சேர்த்து சோம்பும் கொஞ்சம் பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கலாம். உங்களுக்கு முட்டை தொக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து மஞ்சத்தூளும் அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் இடித்து சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ இதில் நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு பெரிய தக்காளியாக இருந்தால் 1 அல்லது 2 கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடலாம். கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். அந்த தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வரட்டும். நல்லா அந்த மாதிரி மசிஞ்சதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து மட்டன் மசாலா, நம்ம வீட்டில் அரைச்ச மட்டன் மசாலா தான், அதில் நல்லா தாராளமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த முட்டையெல்லாம் மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். முட்டையை நம்ம கட் பண்ணி தான் சேர்க்க போகிறோம். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ வந்து முட்டை கட் பண்ண முட்டைகள்லாம் சேர்த்துட்டு ரொம்ப கிளற வேணாம். அந்த மாதிரி லைட்டாக இது பண்ணி விட்டுட்டு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக வந்து பிரட்டிடலாம். இதுக்கு மேலே வந்து வந்து மிளகு ஜீரக பொடி வந்து தூவிக்கலாம். தூவிட்டு கொஞ்சமாக அதில் வந்து கொத்தமல்லி தழைகளையும் தூவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே சிம்மில் போட்டு கொதிக்க கொதிக்க விட்டுட்டு கடைசியாக லைட்டாக அந்த மாதிரி பரட்டி விட்டிங்கன்னா ரொம்ப வந்து அந்த மஞ்சள் அதெல்லாம் வந்து ரொம்ப உடஞ்சி வராது. ஸோ சூப்பரான முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து நெத்திலி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நெத்திலி தொக்கிக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிட்டு இடித்த பூண்டு, வெறும் பூண்டு தான் இது, இடித்த பூண்டை வந்து இப்போ நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சம் வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் பெரிய வெங்காயம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் ரெண்டுமே சேர்த்துருக்கேன். வெறும் சின்ன வெங்காயத்தில் செஞ்சாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு அதுலேயே வந்து ரொம்ப வெங்காயம் வந்து இப்போ வதங்க வேணாம், லைட்டாக அதிலே வந்து நம்ம தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மஞ்சத்தூளும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து இதில் வந்து வேறு எந்த பொடியுமே சேர்க்க போகிறதில்ல, மிளகாய் பொடி மட்டும் தான். அதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடலாம். ஏன்னா அந்த தக்காளி வந்து ரொம்ப வதங்க வேணாம். ஏன்னா அந்த தக்காளி ஜூஸ்லேயே தான் நம்ம வந்து நெத்திலிலாம் வந்து வேக போகுது. அதனால் வந்து ரொம்ப தண்ணிலாம் விட தேவையில்லை. ரொம்ப ட்ரையாக இருந்தால் லைட்டாக தண்ணி ஊற்றிக்குங்க. ஸோ வந்து அந்த இதுலேயே வந்து நல்லா பிரட்டி எடுத்தால் போதும். இது வந்து நல்லாயிருக்கும், ரொம்ப நாள் கெட்டு போகாது. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கூட நம்ம சாப்பிட்லாம். இந்த மாதிரி நல்லா பிரட்டி விட்டிங்கன்னா போதும், நெத்திலி தொக்கு டக்குன்னு வெந்துடும். சூப்பரான நெத்திலி தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா வந்து மசிச்சு விடலாம். நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து சாம்பார் தூள் வந்து சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி தான். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ வந்து இதில் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் தண்ணி பார்த்தீங்கன்னா சாதம் வந்து உல கொதிச்சிட்ருக்கு. அந்த உல கொதிக்கிற தண்ணி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது ரொம்ப நல்லது. அந்த வந்து கீரை குழம்புக்கு சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அந்த தண்ணியை வந்து நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ வந்து இதுக்கு வந்து தேங்காய் வந்து நம்ம அரைச்சி ஊற்றணும். இப்போ சாம்பாருக்கு தேவையான தேங்காய் வந்து இப்போ அரைச்சி ஊற்றணும். அதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காயும் கொஞ்சமாக வந்து சோம்பும் எடுத்துக்கலாம். சோம்பு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம், அப்புறம் வந்து கொஞ்சமாக காரத்துக்கு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்தா ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகு சேர்த்துட்டு இப்போ இதை அரைச்சிட்டு குழம்புல சேர்த்துக்கலாம். நான் வந்து அரைச்சிட்டு வந்ததை குழம்புல சேர்த்துட்டே தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா குழம்பு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதி வரும்போது நம்ம வந்து கீரையை சேர்த்துக்கலாம். கீரை சேர்த்ததை நான் காட்டலை. இப்போ வந்து சாதம் நல்லா வெந்துருச்சு. நம்ம போட்ட அந்த ரெட் ரைஸும் பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டாக இருந்தது. அந்த சாதம் புழுங்கல் அரிசி வேகிற நேரத்துக்கே அந்த ரெட் ரைஸும் வெந்துருதுங்க. அதனால் ஸோ அந்த மாதிரி ஒரே டைம்லேயே போட்டு செஞ்சுக்கலாம் நம்ம மாதிரி. இந்த மாதிரி இப்போ வந்து சாதத்தையும் வடிச்சிட்டேன். இப்போ வந்து சாம்பாரை தாளித்து கொட்டிக்கலாம். சாம்பார் தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகாய், அப்புறம் சின்ன வெங்காயம். ஆக்சுவலி முன்னாடியே பார்த்தீங்கன்னா நான் வெங்காயம் சேர்க்கல. அதனால நிறைய வெங்காயம் வந்து தாளிக்கும் போது சேர்த்துக்கிட்டா இதுவும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு நம்ம சேர்த்துக்கலாம். சாம்பார்லேருந்து உப்பு வந்து சேர்க்கல, இப்போ அதில் கடைசியாக தான் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் உப்பு சேர்க்கலன்னா அந்த கீரையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பச்சை பச்சைன்னு இருக்கும். அதுக்காக தான் கடைசியாக வந்து உப்பு சேர்த்துக்கணும். இப்போ வந்து கீரை சேர்த்துட்டேன். கீரை சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா தாளித்து கொட்டிங்கன்னா சூப்பரான பொன்னாங்கண்ணி கீரை சாம்பார். இது வந்து என்னோடய ஸ்டைல். இப்படி தான் நான் வந்து சாம்பார் வந்து செய்வேன். எல்லா கீரை சாம்பாருமே இப்படி தான் செய்வேன். தாளித்து கொட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து லஞ்சு வந்து பொன்னாங்கண்ணி கீரை சாம்பாரோட ரெட் நாடு அரிசி சேர்த்து சாதம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நெத்திலி தொக்கு, சூப்பரான நெத்திலி தொக்கு. இதில் ஃப்ரிட்ஜில் நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப வச்சுட்டு எப்பப்போ உங்களுக்கு தேவையோ அப்பப்போ கூட நீங்கள் எடுத்து சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும் அது. அப்புறம் வந்து முட்டை தொக்கும் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த லஞ்ச் மெனு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற லஞ்ச் மெனுலாம் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Koorai Veedu Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.